வணக்கம். இது Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பாதீடு தொடர்பில் அரசுக்கு நாளை பலப்பரீட்சை, முக்கிய கலந்துரையாடல்களில் எதிர்க்கட்சிகள். யாழ் பலாலி காணி விடுவிப்பு தொடர்பில் விசேட கலந்துரையாடல். பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்யும் பரிந்துரை கையளிப்பு. அரசாங்க எதிர்ப்பு பேரணியின் நோக்கம் இதுவே, நாமல் பகிரங்கம். மன்னாரின் 8 வயது சிறுமி துஷ்பிரயோகம், குற்றவாளிக்கு கடூழிய சிறை தண்டனை. தமிழர் பகுதியில் போதைப்பொருள் வைத்திருந்த நபருக்கு ஆயுள் தண்டனை. கடனை திருப்பிச் செலுத்துவதற்கு எவ்வித திட்டமும் இல்லை, திலித் ஜாவீர சூளுரை. மாலைதீவில் கைதான இலங்கையர்களை தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி.
தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கை தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழுவும் நாடாளுமன்ற குழுவும் இன்று மாலை இணைய வழியில் ஒன்று கூடி கலந்துரையாட இருப்பதாக தெரிய வருகின்றது.
நாடாளுமன்றில் அனுர அரசு சமர்ப்பித்துள்ள வரவு செலவு திட்டத்தின் இரண்டாவது வாசிப்பின் மீதான வாக்கெடுப்பு நாளை வெள்ளிக்கிழமை நடைபெறவுள்ளது. வரவு செலவு திட்டத்தை எதிர்த்து வாக்களிப்பதா அல்லது நடுநிலை வகிப்பதா என்பது குறித்து இன்றைய கலந்துரையாடலில் தீர்மானிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கட்சி இன்று எடுக்கும் முடிவை நாளை நாடாளுமன்றத்தில் தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெளியிடுவர் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்பன பாதீட்டுக்கு எதிராக வாக்களிக்கும் என தெரிய வருகிறது. பாதீட்டை நிறைவேற்றிக் கொள்வதற்குரிய பெரும்பான்மை பலம் தன்வசமுள்ள போதிலும் எதிரணிகளும் வரவு செலவு திட்டத்தை ஆதரிக்க வேண்டும் என்று அரசு எதிர்பார்க்கிறது. அதேவேளை அமைச்சுகளுக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பான குழுநிலை விவாதம் நாளை மறுதினம் 15ஆம் திகதி ஆரம்பமாகும். பாதீடு மீதான இறுதி வாக்கெடுப்பு எதிர்வரும் டிசம்பர் 5ஆம் திகதி நடைபெறுகின்றது.
தற்போது ராணுவ பயன்பாட்டில் உள்ள யாழ்ப்பாணம் மற்றும் பலாலி பகுதியில் உள்ள தனியார் காணிகளை விடுவிப்பது தொடர்பான முக்கிய கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
இந்த வகையில் காணி விடுவிப்பு விவகாரத்தின் முன்னேற்றத்தை மதிப்பிடுவதற்கான உயர்மட்ட கூட்டம் ஒன்று நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்றது. குறித்த விடயத்தை பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. தேசிய நல்லிணக்க செயற்பாட்டின் பிரதானமாக கருதப்படும் காணி தொடர்பான பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான அரசாங்கத்தின் முயற்சிகளை துரிதப்படுத்தும் நோக்குடனேயே இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. எல்லை மறுசீரமைப்புகளை இறுதி செய்தல், இழப்பீட்டு செயல்முறையை விரைவுபடுத்துதல், விடுவிப்பதற்கான காணி திட்டங்களுக்கு முன்னுரிமை அளித்தல் மற்றும் நிர்வாக இடையூறுகளை தகர்த்தல் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தப்பட்டதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த கூட்டத்திற்கு மீன்வளம், நீரியல் மற்றும் சமுத்திர வளங்கள் அமைச்சர் ரா. சந்திரசேகர், பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஓய்வு பெற்ற மேயர் ஜெனரல் அருண் ஜெயசேகர மற்றும் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து பிரதி அமைச்சர் ஜினித ருவான் கொடித்துவக்கு ஆகியோர் இணைந்து தலைமை தாங்கினர். நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர், முப்படை தளபதிகள், போலீஸ் மா அதிபர் மற்றும் பாதுகாப்பு மற்றும் நிர்வாகத்துறைகளைச் சேர்ந்த பிற சிரேஷ்ட அதிகாரிகளும் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றனர்.
பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வது தொடர்பான பரிந்துரை அறிக்கை நீதி அமைச்சரிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது.
இது தொடர்பில் ஆராயும் குழுவின் தலைவர் NC Arsakulatne குறித்த அறிக்கையை நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்காரவிடம் கையளித்துள்ளார். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்வது குறித்து ஆய்வு செய்து பொருத்தமான சட்ட நடவடிக்கைகளை முன்மொழிவதற்கான இந்த குழு நிறுவப்பட்டதாக நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சர் ஏப்ரல் 13ஆம் தேதியன்று அறிவித்திருந்தது. பரந்த மற்றும் அனைத்தையும் உள்ளடக்கிய சீர்திருத்த செயல்முறையை உறுதி செய்வதற்காக சிவில் சமூக அமைப்புகளிடமிருந்து உள்ளீடுகளையும் சர்வதேச நிறுவனங்கள் மற்றும் சமூகங்களிடமிருந்து கருத்துக்களையும் பெறுவது இந்த குழுவிற்கு பணிக்கப்பட்டது. பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வது தொடர்பான முதற்கட்ட விவாதம் ஏப்ரல் 11ஆம் தேதியன்று நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தலைமையில் அமைச்சின் வளாகத்தில் நடைபெற்றது. கலந்துரையாடலின் போது பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்வது தற்போதைய அரசாங்கத்தின் கொள்கை முன்னுரிமை என்று அமைச்சர் நாணயக்கார மீண்டும் வலியுறுத்தினார். அறிமுகப்படுத்தப்படும் எந்தவொரு புதிய சட்டமும் சர்வதேச தரநிலைகளுக்கு ஏற்ப அரசியலமைப்பு ரீதியாக உத்தரவாதம் அளிக்கப்பட்டு மனித உரிமைகள் மற்றும் கருத்து சுதந்திரங்களை நிலைநிறுத்தும் அதே வேளையில் சமகால உலகளாவிய பயங்கரவாத சவால்களை எதிர்கொள்ளும் திறன் கொண்டதாக இருக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
நுகேகொடையில் நவம்பர் 21ஆம் தேதி நடைபெறவிருக்கும் அரச எதிர்ப்பு பேரணி அரசாங்கம் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நினைவூட்டுவதை நோக்கமாக கொண்டிருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
மலர் வீதியில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கட்சி அலுவலகத்தில் நடந்த கூட்டத்திற்கு பின்னர் ஊடகங்களுக்கு உரையாற்றிய போது அவர் இதனை குறிப்பிட்டார். அதன்போது பல எதிர்க்கட்சிகள் கலந்துரையாடல்களில் பங்கேற்றிருப்பதாகவும் நாமல் கூறினார். கடந்த காலங்களில் பொதுஜன பெரமுனவிற்குள் கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டதாகவும், ஆனால் இன்று பேரணியின் வெற்றியை உறுதி செய்வதற்காக ஐக்கிய தேசிய கட்சியை சந்தித்ததாக அவர் தெரிவித்தார். அரசாங்கத்தை பொறுப்பு கூற வைப்பதற்கும் அதன் வாக்குறுதிகளின்படி செயல்பட ஊக்குவிப்பதையும் இந்த பேரணி நோக்கமாக கொண்டது என்று நாமல் ராஜபக்ஷ கூறினார். அதன்படி அரசாங்க கொள்கைகளால் பாதிக்கப்பட்ட பலர் பேரணியில் இணைவார்கள் என அவர் வலியுறுத்தினார். இந்த நிலையில் சுதந்திர கட்சி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி பேரணியில் பங்கேற்க ஒப்புக்கொண்டுள்ளதுடன் ஏனைய கட்சிகள் உள்ளக கலந்துரையாடல்களின் பிறகு தங்கள் ஈடுபாட்டை உறுதிப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
மன்னார் அடமன் பிரதேசத்தில் 8 வயது சிறுமி ஒருவரை பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் குற்றவாளியாக இனங்காணப்பட்டவருக்கு 8 வருட கால கடூழிய சிறை தண்டனை விதித்து மன்னார் மாகாண மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
இந்த குற்றம் கடந்த 2021ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பான வழக்கு விசாரணை மன்னார் மாகாண மேல் நீதிபதி எம் மிகால் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இவ்வழக்கின் நீண்ட விசாரணைகளின் பின்னர் எதிரி குற்றவாளியாக காணப்பட்டார். அத்துடன் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு நட்ட ஈடாக 2 லட்சம் ரூபாய் தண்டப்பணம் செலுத்துமாறும் குற்றவாளிக்கு கட்டளையிட்டு நீதிபதி தனது தீர்ப்பை வழங்கினார்.
ஐஸ் போதைப் பொருளை உடமையில் வைத்திருந்தமை மற்றும் வியாபாரம் செய்தமை தொடர்பான வழக்கில் எதிரிக்கு ஆயுள் தண்டனை விதித்து மன்னார் மாகாண மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
இந்த குற்றம் கடந்த 2022ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் இடம்பெற்றதாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இது தொடர்பான வழக்கு மன்னார் மாகாண மேல் நீதிமன்ற நீதிபதி எம் மிகால் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கில் வழக்கு தொடுநர் தரப்பிற்காக அரசு சட்டவாதி ஆறுமுகம் தனுசன் முன்னிலையாகி வழக்கினை நெறிப்படுத்தினார். எதிரி தரப்பிற்காக ஜனாதிபதி சட்டத்தரணி URD Silva முன்னிலையாகியிருந்தார். வழக்கு விசாரணைகளின் முடிவில் வழக்கு தொடுநர் தரப்பினால் முன்வைக்கப்பட்ட சாட்சியங்களின் அடிப்படையில் எதிரி மீதான குற்றச்சாட்டு நியாயமான சந்தேகத்திற்கு அப்பால் நிரூபிக்கப்பட்டதாக மன்றம் ஏற்றுக்கொண்டது. இதனை அடுத்து எதிரியை குற்றவாளியாக அறிவித்த நீதிபதி மிகால் எதிரிக்கு ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பளித்தார். சமீப காலமாக மன்னார் பிரதேசத்தில் இடம்பெறும் பாரிய போதைப்பொருள் குற்றங்கள் தொடர்பில் குற்றவாளிகளுக்கு ஆயுள் தண்டனை மற்றும் நீண்டகால கடூழிய சிறை தண்டனைகள் நீதிமன்றத்தினால் விதிக்கப்பட்டு வருவது இங்கு குறிப்பிடத்தக்கது.
2028ஆம் ஆண்டுக்கு பின்னர் கடனை திருப்பி செலுத்துவதற்கு எந்தவித திட்டங்களும் முன்வைக்கப்படவில்லை. ஆகவே அரசாங்கம் தோல்வியடைந்துள்ளது என்று குறிப்பிட வேண்டும் என சர்வஜன சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் திலித் ஜாவீர தெரிவித்தார்.
2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டம் நாட்டு மக்களுக்கு பயனுடையதாக அமையும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிடுகிறார். சமூக கட்டமைப்பில் ஏழ்மை 3% தொழிலின்மை 2% உயர்வடைந்துள்ளது. ஆனால் நடுத்தர மக்களின் வாழ்க்கை தரம் உயர்வடையவில்லை என்றும் சம்பளம் அதிகரிக்கப்படவில்லை. வரி வருமானத்தினூடாக 1 டிரில்லியன் ரூபாவை திரட்டியுள்ளதாக ஜனாதிபதி குறிப்பிடுகிறார். இளைஞர்களின் வாகனம் மற்றும் வீடு உட்பட அழகான வாழ்க்கையின் கனவு தான் வரியாக திரட்டப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியம் விதிக்கும் சகல நிபந்தனைகளையும் அரசாங்கம் ஏற்றுக்கொள்கின்றது. மேற்குலக நாடுகள் மத்தியில் அரசாங்கம் தலைகுனிந்து செயல்படுகிறது. இதனால் இலங்கை தனது தேசிய கௌரவத்தை இழந்துள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டங்களை செயற்படுத்துவதாக குறிப்பிட்டுக் கொண்டு அரசாங்கம் நாட்டை பொருளாதார ரீதியிலும் மென்மேலும் நெருக்கடிக்குள்ளாக்குகின்றது என அவர் தெரிவித்தார்.
மாலைத்தீவு பாதுகாப்பு படையினரால் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்ட 5 இலங்கை பிரஜைகளையும் 30 நாட்களுக்கு தடுத்து வைத்து விசாரிப்பதற்கு அந்த நாட்டு பாதுகாப்பு படையினர் தீர்மானித்துள்ளனர்.
இதனால் அவர்களை இலங்கைக்கு அழைத்து வருவதில் சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கடந்த நவம்பர் 7ஆம் தேதி அவிஸ்க புத்தா என்ற பல நாள் மீன்பிடி படகு மாலைதீவு கடல் எல்லைக்குள் 355 கிலோகிராம் ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருட்களுடன் அந்த நாட்டு பாதுகாப்பு படையினரால் கைப்பற்றப்பட்டது. அந்த படகிலிருந்து 5 இலங்கை மீனவர்களும் கைது செய்யப்பட்டனர். இலங்கை கடற்படை, போலீஸ் மற்றும் மாலைதீவு பாதுகாப்பு படை மற்றும் அந்த நாட்டு போலீசார் இணைந்து மேற்கொண்ட கூட்டு விசாரணையை அடுத்தே இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கமைய குறித்த மீனவர்களை நாட்டிற்கு அழைத்து வருவதற்காக கடற்படை மற்றும் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் அதிகாரிகளும் அண்மையில் மாலைதீவிற்கு சென்றிருந்தனர். எனினும் அந்த நாட்டு பாதுகாப்பு படைகள் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை தடுத்து வைத்து விசாரிப்பதற்கான உத்தரவை பெற்றுள்ளதால் அவர்களை இலங்கைக்கு அழைத்து வர முடியவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மாலைதீவு சென்ற இலங்கை பாதுகாப்பு படையின் அதிகாரிகள் அடுத்த 2 நாட்களுக்குள் நாடு திரும்ப உள்ளனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பாதீடு தொடர்பில் அரசுக்கு நாளை பல பரீட்சை, முக்கிய கலந்துரையாடல்களில் எதிர்க்கட்சிகள். யாழ் பலாலி காணி விடுவிப்பு தொடர்பில் விசேட கலந்துரையாடல். பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்யும் பரிந்துரை கையளிப்பு. அரசாங்க எதிர்ப்பு பேரணியின் நோக்கம் இதுவே, நாமல் பகிரங்கம். மன்னாரின் 8 வயது சிறுமி துஷ்பிரயோகம், குற்றவாளிக்கு கடூழிய சிறை தண்டனை. தமிழர் பகுதியில் போதைப்பொருள் வைத்திருந்த நபருக்கு ஆயுள் தண்டனை. கடனை திருப்பிச் செலுத்துவதற்கு எவ்வித திட்டமும் இல்லை, திலித் ஜாவீர சூளுரை. மாலைதீவில் கைதான இலங்கையர்களை தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி.
இத்துடன் Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.